சுவாமிகள் சொல்வார், விமானம் என்கிற மயில் வாகனத்திலே அந்த வடிவேலன் எங்கள் வாரியார் சாமிகளை அழைத்து முக்தி கொடுத்து அவரை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை. ஆகவே இன்றைக்கு அவரது நினைவு நாள். பொதுவாக பெரியவங்களுடைய குரு பூஜையை நட்சத்திரம் இப்போ பார்த்தீங்கன்னா அவருக்கு ஐப்பசி ஆயில்யம், அது 12ஆம் தேதி வருது.
ஆமா. ம்.
வருகிற 12 ஐப்பசி ஆயில்யத்தில் அவர் முக்தி அடைஞ்சார். அந்த தமிழ் மாதம் நட்சத்திர பிரகாரம், இங்கிலீஷ் தேதி பிரகாரம் 7/11 நவம்பர். அவருக்காக ஒரு அறக்கட்டளையும் கூட நம்ம வேலூர் ஜலகண்டேஸ்வரர் கோயிலில் ஆரம்பித்து வச்சுருக்கிறோம். ஆண்டுதோறும் அங்கேயும் நாங்கள் நிகழ்ச்சி நடத்துகிறோம். ஆக ஞான வளாகத்தில் அவர் பிறந்து வளர்ந்து வாழ்ந்து இன்றைக்கு இறைவனாக துதிக்கப்படுகிற அளவிற்கு அவருக்கு ஜீவ சமாதி அங்கே கோயில் இருக்கிறது. ஞான வளாகம் காங்கேயநல்லூரில். அவருக்கு மாதிரி யாருக்குமே அமையல மதன். பிறந்தது அதே தெருவு, அவர் வீட்டுக்கு நேராக அவருக்கு கோயில். எந்த மகானுக்கும் யாருக்குமே
அதோட அவர் நீட்டோட முருகர் சன்னதிக்கு நேரா அவர் என்னைக்கும் முருகருடைய பார்வையில யாருக்குமே அந்த மாதிரி ஒரு ஜீவ சமாதி இருக்காது.
முருகர் சன்னதி நேராக அவருக்கு ஜீவன் சமாதி அமையல.
ஆமா. அவர் வாழ்நாள் முழுக்க ஒரு அர்ப்பணிச்ச அந்த முருகனுக்காக ஒரு நாள் கூட அவருடைய உபன்யாசத்துல வயலோன் எம்பெருமானுடைய தனிப்பெரும் கருணை தான் சொல்லியிருக்கார் இல்லையா?
தலைவனும் தொண்டனும் கூட நான் ஒரு தலைப்பில் கட்டுரை கூட எழுதியிருக்கிறேன். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது இல்லாம ஒரு நாள் கூட அவர் ஆரம்பிச்சது இல்லை அந்த உபன்யாசம். ரொம்ப
எல்லாம் வல்ல வயலூர் எம்பெருமானுடைய திருவடிகளை ஆரம்பிப்பார்.
ஆமா ஆமா ஆமா.
கைத்தலம் நிறைகனி அப்பமுடு அவல் பொறி என்று அந்த திருப்புகழ் ஆரம்பித்து தான் பாடுவார்.
திருப்புகழ்
கடைசியிலே முடிகிற போது குருவாய் வருவாய் அருள்வாய் குகனேன்னு அவர் சொன்னார்னா வாரியார் சாமி பிரசங்கம் முடியுது அப்படின்னு அர்த்தம்.
ஏன் முடியுதுன்ற அளவுக்கு வந்துடும்.
ஆமாம்.
ஏன்னா எல்லாருடைய பிரசன்னம் முடியுமான்னு பார்ப்பார்கள்.
அதனால் ஆமாம் முடிஞ்சிருச்சு.
ஆனா வாரியார் சாமி தான் ஏன் முடியுது அப்படின்ற ஒரு
அப்படிப்பட்ட வாரியார் சாமிகளுடைய அந்த அவர் பிறந்த மண்ணிலிருந்து அவருடைய பக்தர்கள், அடியார் பெருமக்கள், நேயர்கள், அன்பர்கள், அவரை நேசிக்கின்ற நாங்களெல்லாம் அவரை இன்றைக்கு வணங்குகிறோம். என்ன ஒரு பெரிய குறை, வாரியார் பேர் சொல்கிற மாதிரி அரசு அவருடைய பிறந்த நாளை அரசு விழாவை கொண்டாடுது.
இன்னும் ஒரு சிறப்பு என்னன்னா, இவர் அவருடைய வாழ்க்கையை மறக்காம அவரோட ஒரு குருநாதரா ஏத்துண்டு வாரியார் தாசன்னு இவர் போட்டுக்கிறார் பாருங்க. வாரியார் சீடன் போறதோட வாரியார் தாசனுக்கு ஒரு பெரிய இது இருக்கு, பக்தி இருக்கு. சீடர்னா குரு பக்தியோட முடிஞ்சிடும், தாசன்னா அவருக்காகவே அர்ப்பணிக்கிறதாக அர்த்தம். அதனால இந்த வாரியார் தாசன் அப்படின்ற ஒரு பேரை இவர் முன்னாடி ஒரு அடமொழியில வச்சிருக்காருன்னும் போது அந்த வாரியார் சுவாமியே இவரை தாசரை ஏத்துன்றதா தான் அர்த்தம். நம்ம அது மறைமுகமான ஒரு அனுகிரகம்.
நன்றி நன்றி நன்றி. இப்போது அவர் பிறந்தது 25/8/1906. மல்லையதாசர் கனகவள்ளி தாயாருக்கு மகனாக பிறந்தவர். 11 குழந்தைங்கன்னு சொல்லுவார் அடிக்கடி. காங்கேயனுக்கு நல்ல ஊர் காங்கேய நல்லூர், அந்த ஊரில் தான் நான் பிறந்தேன்னு சொல்லுவார். அவர் சின்ன வயசுலேயே பிரசங்கம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். அவர் 19